எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. உங்கள் மனசோட பேசுகிற, உங்கள் மனசாவே பேசுகிற உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் இப்போ உங்கள் ஸ்ரீ. சமயத்தில் நம்ம நம்பிக்கை வைத்தவர்கள்லாம் நம்மளை நம்மளுக்கு நம் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில் வெற்றி வேணும்னா முதல்ல நீங்கள் உங்களை நம்ப கற்றுக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் உங்களுக்கு யாரோட துணையும் எப்பயுமே தேவையில்லை. வாழ்க்கையில் நம்மளை நாம் நம்ப எப்போ கற்றுக்குறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முதல் வெற்றி கிடைக்குதுன்னு அர்த்தம். நம்ம மற்றவங்க நம்மளை நம்பிக்கை நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும், நம்மளை பாராட்ட வேணும் அப்படின்னு நினைக்க தோணும்போது அந்த இடத்துல ஒருத்தர் நம்மளுடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நடந்துக்கிட்டா அந்த இடத்துல நாமே நம்மளை தொலைச்சிடுறோம். நம்பிக்கை உடையும் போது ஒருத்தர் தொலைஞ்சு போயிடுறாங்க. அந்த ஒருத்தர் யார் தெரியுமா? நம்ம தான். முதல்ல நம்ம நம்ம வாழ்க்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கணும். முதல்ல நம்மளை நாமே நம்மளை நம்ப கற்றுக்கணும், நம்பணும். சில சமயம் நம்மளுடைய பலம் நமக்கே தெரியாமல் போயிடுது. அதனால் முதல் வெற்றிக்கான படி என்ன தெரியுமா? வெற்றிக்கான முதல் படி எது தெரியுமா? நம்மளை நம்புறது தான். நீங்கள் ரொம்ப பயந்து போனாலும் பரவாயில்ல, துவண்டு போனாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் சொல்வாங்கள பழமொழி, யானைக்கு பலம் எது? தும்பிக்கையில். மனுஷனுக்கு எது பலம்? நம்பிக்கையில். அந்த நம்பிக்கையோட நீங்கள் இருக்க பழகுங்க. அப்படி பழகும்போது வெற்றி கட்டாயம் ஒரு நாள் வரும். அந்த வெற்றிக்கான ஆரம்பமாக இந்த நாளை எடுத்துக்கோங்க. என்ன, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கீங்களா? அந்த நம்பிக்கையோட பயணத்தை இன்று ஆரம்பிக்கிறீங்களா? வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். எப்பொழுதும் உங்கள் மனக்குரலாக பேசுகிற உங்கள் ஸ்ரீ எப்பயும் உங்கள் கூட இருக்கிறேன்.